வணக்கம் நேர்களே. ஒரு நடிகர் வந்து சொல்கிறாரு, பணத்தை வீட்டுக்குள்ளே வைக்காதீங்க, வந்து தங்கத்தை வாங்கி சேமிச்சு வைங்க அப்படின்னு சொல்லி ஒரு நடிகர் சொல்கிறாரு. இன்னொரு நடிகை வருது. அந்த நடிகை சொல்லுது, தங்கத்தை வீட்டுக்குள்ளே வைக்காதீங்க, கொண்டு வந்து அடகு வச்சு காரியத்தை நடத்துங்க அப்படின்னு சொல்லி ஒரு நடிகை சொல்லுது. இன்னொரு நடிகை வருது, தங்கத்தை எதுக்கு அடகு வைக்கிங்க, அதை விற்று காசாக்கி பிஸ்னஸ் பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்லுது. இதுக்கு அந்த பருத்தி மூட்டை குடோனில் இருந்திருக்கலாம். நம்மளை எந்த வகையில் ஏமாத்தணுமோ அவ்வளோ வகையில் ஏமாத்துறாங்க. தங்கங்கிறது வந்து நீங்கள் ஆபரணமாக வாங்கினீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பெரும் நஷ்டம். ஒன்று தங்கம் வாங்கதா இருந்தால் பத்திரம் மூலமாக வாங்குங்க, போஸ்ட் ஆஃபீஸ்லேயோ பேங்க்லேயோ வாங்குங்க. அப்படி வாங்கினா உங்களுக்கு வந்து நல்ல லாபம் கிடைக்கும். அதை விட்டுப்புட்டு நீங்கள் போய் நகைக்கடையில் வாங்கினீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு லாபம் கிடைக்கிறது குறைஞ்சது ஒரு 15 வருஷமாக தான் ஆகும். நீங்கள் அந்த 15 வருஷத்துக்குள்ள இந்த 10 ரூபாயை 20 ரூபாய் ஆக்கிடலாம். உங்களை வச்சு எப்படி ஏமாற்ற முடியுமோ அப்படி ஏமாத்துறானுங்க நகைக்கடைக்காரனுங்க. இந்த விஷயங்களை மக்களுக்கு புரியாமல் தான் அக்ஷய திருதியில் போய் ஓடி போய் வாங்குறாங்க. 5 பவுனில் போட்டுக்கிட்டதாக, 10 பவுனில் போட்டுக்கிட்டதாக. போட்டுட்டு என்ன காரியம் இருக்குது? ஒரு பிரயோஜனமும் இல்லை. எதில் முதலீடு பண்ணி முன்னேற முடியுமோ அதில் முன்னேறணும். நம்மளை ஏமாத்துறதுக்கு நிறைய பேர் வருவானுங்க. ஏமாறாமல் இருக்கிறதுக்கு நமக்கு தான் சுய புத்தி வேணும். அதை விட்டு புட்டு அங்கே நகை வாங்குறேன், இங்கே நகை வாங்குறேன், இப்படி செய்கிறேன் அப்படி செய்கிறேன்னு நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு நஷ்டம்தான் வருமே தவிர ஒரு நாளும் லாபம் வராது. நீங்கள் லாபம் படுத்துன்னு நினச்சிங்கன்னு சொன்னால் தயவு செய்து போஸ்ட் ஆஃபீஸ்லேயோ பேங்க்லேயோ போய் தங்க பத்திரம் வாங்கி அதில் முதலீடு பண்ணுங்கள். உங்களுக்கு அன்னன்னைக்கு லாபம் கிடைக்கும். ஒரு ரூபா கூடினாலும் அது உங்களுக்கு தான், ஒரு ரூபா குறைஞ்சாலும் அது உங்களுக்கு தான். நீங்கள் தங்கத்தில் வாங்குறதுனால ஜிஎஸ்டிம்பா அதும்பா இதும்பா, அதிலே உங்கள்கிட்ட குறைஞ்ச ஒரு 10,000 ரூபா கொள்ளையடிச்சிடும். இந்த 10,000 ரூபா விலை கூடதுக்கு எத்தனை நாள் ஆகும் தெரியுமா? இந்த 10 வருஷம் கழிஞ்சு நீங்கள் அதை விற்றாலுமே செய்கூலி சேதாரம்ன்றுவானுங்க. அதனால் தங்கத்தில் முதலீடு பண்ணும்போது கவனமாக பண்ணுங்கள்.